பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து சமூக வலைதளங்களில் கேவலமாக சித்தரித்தவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று பாஜக மாநில செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். krishnagiri மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாஜக கிழக்கு மாவட்டம் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. மாநில செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட தலைவர் சிவபிரகாஷ் தலைமையில் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது, krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகில் திமுக மற்றும் திராவிடர் கழகத்தின் சார்பில் ஆறு நபர்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் புகைப்படத்தை வாயிலா ஜீவனான ஆட்டின் கழுத்தில் மாட்டி அண்ணாமலை பலியாடு என்று கூறி ஆட்டை வெட்டி ரோட்டில் இழுத்துச் சென்று கேவலமாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் பரப்பப்பட்டது. இது அண்ணாமலைக்கு எச்சரிக்கை விடுத்து வன்மத்தை ஏற்படுத்தும் செயலாகும். அதே சமயம் திமுக குறித்து அவதூறு பரப்பினால் புகார் இல்லாமலேயே உடனடியாக கைது செய்யும் காவல்துறை இதில் மௌனம் காக்கிறது. பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் இந்த சமூக விரோதிகளால் மேலும் வளர்வதை தடுத்து இந்த மோசமான நிகழ்விற்கு காரணமான ஆறு நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும், இல்லையில் பாஜக சார்பில் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார். இந்த நிகழ்வின் போது மாவட்ட தலைவர் சிவபிரகாஷ், மாநில செயலாளர் வெங்கடேசன், மாநில செயற்குழு உறுப்பினர் கோட்டீஸ்வரன், மாவட்ட செயலாளர் டெம்போ முருகேசன், மாவட்ட பொருளாளர் கவியரசு, சட்டமன்ற பொறுப்பாளர் கிருஷ்ணன், ஊத்தங்கரை சட்டமன்ற பொறுப்பாளர் மத்தூர் எம் ஆர் ராஜேந்திரன், krishnagiri நகர தலைவர் கவுன்சிலர் சங்கர், சந்தூர் ரமேஷ், விஜய் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் உடனிருந்தனர்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய திரு அண்ணாமலை அவர்களுக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுக்கும் விதமாக krishnagiri கிழக்கு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பையூர் கிராமத்திலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் ஒரு வாயில்லாத ஜீவனான ஆட்டை பலியிட்டு அண்ணாமலை பலியாடு என்று கோஷம் எழுப்பி இன்று இந்தியா முழுவதும் ஆங்கில தொலைக்காட்சிகள் உட்பட ஒரு பேசும் பொருளாக இன்று ஒரு கொடூரமான சிந்தனை தமிழக மக்கள் எந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி பரப்பி இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இது பேசும் பொருளாகி இருக்கின்றது. இதை கண்டிக்கும் விதமாக சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அந்த சம்பவத்திலே ஈடுபட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மதி என்பவர், டீக்கடை நடத்தி வரக்கூடிய ருத்ரமணி என்பவர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளங்கோவன் அவர்கள், சிற்றரசு பாரத் மற்றும் திராவிட கழகத்தைச் சேர்ந்த செல்வேந்திரன் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு ஒன்றை கொடுத்திருக்கின்றோம். காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. என்னதான் பாரதிய ஜனதா கட்சியினர் ஒரு சமூக வலைத்தளத்திலே ஒரு போஸ்ட் போட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை எடுக்கிறார்களோ அதே அளவு வேகத்தை இந்த செயலிலே அவர்கள் காட்டுவார்கள் என்று நம்பிக்கை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது.
நாளை ஓரிரு நாட்களுக்குள் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இதை யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து அண்ணாமலை இன்றைக்கி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார். ஒரு மாவட்ட தலைவராக நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நாளை முழுவதும் நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆஃபீஸில் தான் இருக்க போகிறேன். நீ தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வந்து ஃபஸ்ட்டு மாவட்ட தலைவர் மேலே கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாநில தலைவர் மேலே கையை வைக்கிற எப்படி ப போகிற அப்படின்றத நான் பார்க்குறேன். அதே மாதிரி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எங்களுடைய மேல்மட்ட தலைவர்களுடன் பேசி அந்த வாயில்லாத ஜீவன், ஏன்னா கொடும்பாவி வந்து உங்களுக்கு தெரியும், புல்லுல செஞ்ச கொடும்பாவி எரிக்கிறதுக்கே வந்து காவல்துறை எந்த அளவுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறார்கள், எந்த அளவுக்கு கைது நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதற்கு, அதுபோல் இந்த வாயில்லாத ஜீவனை எந்த இடத்துல பலி எடு கொடுத்தார்களோ அதே இடத்திலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது இது நடந்து ரெண்டு நாள் ஆகுது, ஏன் நீங்கள் தாமதமாக இது பண்ணுறீங்க?
இல்லை, இது இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் இன்றைக்கி தான் வந்து பரவ ஆரம்பித்தது. சமூகத்து வலைத்தளங்களில் பரவ ஆரம்பித்ததுமே அந்த இடம் எந்த இடம் அப்படின்றத வந்து கண்டுபிடிப்பதற்கு சில மணி நேரம் தாமதமாயிருக்கலாம். ஆனால் எங்களுடைய நிர்வாகிகள் உடனடியாக இது எந்த இடத்துல நடந்தது, யார் இதில் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள் என்ற விவரத்தை எங்களால் இந்த அளவுக்கு உடனடியாக எடுக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது எங்களுடைய நிர்வாகிகளுடைய திறமை அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க?
காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
எதனா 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 கேஸ் எதனா போட்டிருக்கிறீங்களா?
உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம், சாலை மறியல் பண்ணுவாங்க. ஓகே, இல்லை, நீதிமன்றத்தில் இது வரைக்கும் வழக்கு பதியப்படவில்லை.
நீதிமன்றத்தில் எதனா கே
காவல்துறை அலுவலர்களிடமும் இந்த பெட்டிஷன் கொடுக்க சொல்லியிருக்கோம்.
இதுவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, உதயநிதியாக இருந்தாலும் அவங்களுடைய பேரை சொல்லி இந்த மாதிரி நடந்திருந்தால் நாம் ஒரு மனு கொடுக்க வேண்டியதில்லை, அதை பற்றி பேச வேண்டியதில்லை.
அப்படியே காமிங்க.
அடுத்த நிமிஷம் அது ராத்திரி பன்னெண்டு மணியாக இருந்தாலும் ஒரு மணியாக இருந்தாலும் அவன் பொண்டாட்டி புள்ள அத்தனை பேரையும் தூக்கிட்டு வந்து இந்த போலீஸ்காரர் என்ன பண்ணிருப்பாங்க, உள்ள வச்சிருப்பாங்க. ஆனால் இது அண்ணாமலையினுடைய போட்டோவை போட்டு அவர் கழுத்தில் தொங்க விட்டு வெட்டி அந்த ரத்தத்தை ரோடில் இழுத்துட்டு சின்ன சின்ன பசங்களை வச்சு அது அண்ணாமலை ஆடுன்னு ஒரு மோசமான ஒரு சவுண்டு பின்னாடி எழுப்புறான்னா அந்த குரூரத்தினுடைய உச்சத்தை நாம் யோசிக்கணும். எவ்வளோ குரூரமான ஒரு எண்ணத்தோட அதை பண்ணிருக்கிறாங்க. அப்போ போலீஸ் வேடிக்கை பார்க்குது. நாங்கள் கே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் இந்த நிர்வாகம் கம்முன்னு இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, இதை தூண்டி விடுதா அல்லது இந்த மாதிரி பல இடங்களில் நடக்கணும்னு சொல்லி இந்த ஆட்சியாக நடக்குதா எதிர்பார்க்குறாங்கன்னு தான் தோணுது. நாளைக்கு காலையில் ஆறு மணிக்குள்ள அல்லது ஏழு மணிக்குள்ளாக அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியினர் அத்தனை தொண்டர்களும் அந்த ஏரியாவில் எங்கே சம்பவம் நடந்ததோ அந்த பகுதிக்கு நாங்கள் அங்கே இருப்போம்.
நாங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய சூழ்நிலை உருவாக்கக்கூடாது. இது வேற மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடாது என்றால் உடனடியாக இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கான காவல்துறை அல்ல, இந்த தேசத்திற்கான காவல்துறை, இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய காவல்துறை, இந்த மக்களுக்காக பணி செய்யக்கூடிய காவல்துறையாக இருந்தால் உடனே நடவடிக்கை எடுக்கணும். அவ்வளோதான்.
அண்ணா, உங்கள் பேர் என்ன?
என்னுடைய பெயர் கோ வெங்கடேசன், மாநில செயலாளர், krishnagiri மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.